caption id சமன் attachment அடிக்கோடு பதினான்கு லட்சத்து அறுபதாயிரத்து நூற்று தொன்னூற்றொன்று align சமன் alignnone width சமன் ஆயிரத்து இருநூறு. PM Kisan Yojana என்பது இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் இந்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டமாகும். நாடு முழுவதும் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்குவதும், விவசாய நடவடிக்கைகளை தொடர்வதும், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதும் இதன் முக்கிய நோக்கமாகும். கேப்ஷன். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பதினேழாவது தவணைக்காக காத்திருக்கின்றனர். முந்தைய தவணை, அதாவது பதினாறாவது தவணை கடந்த பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்பட்டது. இத்திட்டத்தின் தவணை நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை விவசாயிகளின் கணக்குகளுக்கு நேரடியாக அனுப்பப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு தவணைக்கும் இரண்டு ரூபாய் ஆயிரம் வீதம் மூன்று தவணைகளாக விவசாயிகளின் கணக்கில் ஆறு ரூபாய் ஆயிரம் டெபாசிட் செய்யப்படும். PM Kisan பணத்தின் பதினேழாவது தவணை மே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதியில் அல்லது ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடக்கத்தில் வெளியிடப்படும் என கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இதுவரை பதினாறு தவணைகள் வெளியாகியுள்ளன. பதினேழாவது தவணைக்கும் பெற வேண்டும். PM Kisan பதினேழாவது தவணையாக இரண்டு ஆயிரம் ரூபாய் வீதம் பயனாளிகளின் கணக்கில் பணம் டெபாசிட் செய்யப்படும் என்பது இந்த பணத்தை பெற விவசாயிகள் முடிக்க வேண்டிய முக்கியமான பணியாகும். அதை முடிப்பவர்களுக்கு PM Kisan தொகை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். உங்கள் இ கேஒய்சியை ஆன்லைனில் முடிக்க வேண்டும். மேலும் உங்கள் வங்கிக் கணக்கை ஆதாருடன் இணைக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் செய்யவில்லை என்றால் PM Kisan பதினேழாவது தவணை பணம் டெபாசிட் செய்யப்படாது. எனவே உடனடியாக ஏ முடிக்கவும். இ கேஒய்சி செய்வது எப்படி? PM Kisan அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். P M Kisan dot gov dot I N மற்றும் விவசாயிகள் இணைப்பில் உள்ள நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் என்பதை கிளிக் செய்யவும். அங்கு உங்கள் aadhaar எண், மொபைல் எண் மற்றும் நிலம் தொடர்பான விவரங்களுடன் முழுமையான தகவலை உள்ளிட வேண்டும். அதன் பிறகு கெட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் உங்கள் மொபைல் எண்ணில் பெறப்பட்ட உள்ளிட்டு பதிவு செய்ய தொடரவும். வங்கி கணக்கு விவரங்களை சரியாக உள்ளிட வேண்டும். மேலும் உங்கள் தனிப்பட்ட விவரங்கள் ஆதாரில் உள்ளதைப் போல சரியாக உள்ளிட வேண்டும். அதன் பிறகு ஒருமுறை அதனை சமர்ப்பிக்கவும். aadhaar அங்கீகாரம் வெற்றி பெற்றால் உங்கள் வேலை முடிந்தது. இவற்றையெல்லாம் முடித்த பிறகும் உங்கள் கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்றால் உடனடியாக ஹெல்ப்லைன் எண்ணில் புகார் செய்யுங்கள். PM Kisan Yojana helpline எண் ஒரு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்று அல்லது நூற்று எண்பது கோடியே ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு கட்டணமில்லை அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று மூன்று எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு இந்த எண்களை தொடர்பு கொள்ளலாம்.